Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது poondu murungakkai Kulambu. ஆமாங்க, இப்போ murungakkai சீசனா இருக்கு. ஸோ இந்த டைம்ல எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா கிடைக்கும். இந்த பூண்டு murungakkai குழம்பு நல்லா Puli Kulambu காரக்குழம்புலாம் வைப்போம்ல, அதை விட சுவையா வைக்க போறோம். ஏன்னா நம்ம செய்ய போற மெத்தட் அந்த மாதிரி. இந்த குழம்பை சுட சுட சாதத்துல போட்டு சாப்பிட்டா அவ்வளவு சுவையா இருக்கும். இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு பண்றதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுட்டேன். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் மண் சட்டியில வச்சா ரொம்ப ருசியா இருக்குங்க. இப்ப தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் நல்லெண்ணெய் தாங்க ஊத்துறேன். இதுலயே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுப்பை நல்லா மீடியமா வச்சுக்கோங்க. பாருங்க, கடுகு பொரியுது. இதுலயே அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்ப அடுப்பை நல்லா ஃபுல்லா கம்மி பண்ணிடுங்க. இதோடையே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் இதுலயே போட்டுக்கலாம். பாருங்க, பூண்டு ஒரு கைப்பிடி உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் இதுலயே போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு பேரே poondu murungakkai Kulambu. ஸோ பூண்டு நிறைய போடுங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கலரி கொடுங்க. அடுப்பை நல்லா மீடியமா வச்சுக்கோங்க. வெந்தயமும் ஜீரகமும் போடும்போது அடுப்பணல் ரொம்ப கம்மியா இருக்கணும். வெங்காயம் பூண்டு போட்டதுக்கு அப்புறம் அடுப்பணல் மீடியமா வச்சுக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டுங்க. இதோடயே ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாங்க. இப்ப இதுலயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் லேசா வதங்கினா போதுங்க. பாருங்க, வெங்காயம் பூண்டுலாம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். இப்ப இதுலயே காயும் போட்டுக்கலாங்க. பாருங்க, அரை கிலோ murungakkai எடுத்து மீடியம் சைஸா கட் பண்ணியிருக்கேன். இப்ப இந்த murungakkai இதுலயே போட்டுடலாங்க. பாருங்க, இதோடையே பெருசா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் இப்ப இதுலயே போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா பெருசா கட் பண்ணி போடுங்க. இந்த முருங்கைக்காயோட கலரு பச்சையாவே இருக்கணும்னா நம்ம இதுலயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணுங்க. நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கலரி கொடுங்க. இந்த murungakkai எங்க தோட்டத்துல இருந்தது, அதனால நான் அதிகமா போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்க கடையில வாங்குறதா இருந்தா மூணு murungakkai இல்ல ரெண்டு murungakkai போட்டும் செய்யலாம். நீங்க இந்த முருங்கைக்காயோட உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலே காய் நல்லா வதங்கட்டுங்க. இடையில இடையில எடுத்து கிளறி கொடுங்க. பாருங்க, காய் நல்லா எண்ணெயிலே இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்ப தேவையான காரப்பொடியும் போட்டுடலாங்க. பாருங்க, அஞ்சு டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகா பொடியும் ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடியும் போட்டுக்கோங்க. இதோடையே ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடியும் போட்டுக்கலாங்க. இது கலருக்காக தாங்க, இதுல இருந்து காரம் வராது. இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பாருங்க, அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் இப்ப இதிலே போட்டுக்கலாம். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கிளறுங்க. இந்த எண்ணெயிலே இந்த மசாலா வதங்கும் போதும் நல்லா காயிலையும் பிடிக்கும், அதே மாதிரி குழம்புக்கு நல்ல கலரும் கிடைக்கும். எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க.
பாருங்க, பழமா மூணு தக்காளி எடுத்து மிக்சியில போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அதுவும் இப்போ இதிலே ஊற்றிடலாங்க. இப்போ இதையும் சேர்த்து கிளறி கொடுங்க. இந்த தக்காளி பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி நீங்கள் ரெண்டு கூட போடலாம், பட் நான் மூணு போட்டிருக்கேன். நான் வந்து தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் ஊற்றி வைக்க போகிறேன். ஏன்னா அந்த மாதிரி செய்யும் போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே தக்காளி போட்டிங்கன்னா முருங்கைக்காய் சீக்கிரமாக வேகாது. பாருங்க, தக்காளியும் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இனிமேல் புளி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி இதிலே ஊற்றிடலாங்க. புளி மட்டும் நிறைய ஊற்றாதீங்க, குழம்பு நல்லாவே இருக்காது. ப்ளீஸ் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ குழம்போட திக்னஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா இப்போ ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, கொதி வருது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துருங்க. இப்பயே சூப்பரான வாசம் அடிக்குது. நான் வந்து இன்னைக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வச்சுருக்கேன். நீங்கள் இதுலேயே கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட வைக்கலாம். அப்போ புளி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கும் போதும் புளிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ கிளறி கொடுத்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா நல்லா குறைச்சி வச்சிருங்க. கம்மியான தீயில இந்த குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டுங்க. பாருங்க, இடையில இடையில நான் கிளறி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டுங்க. அது மட்டும் இல்லை, நல்லா காய் வெந்துடுச்சுன்னா அப்படியே அந்த முருங்கைக்காய் வெடிச்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுண்டுட்டுங்க. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய்லாம் புரண்டு மேலே வந்துடுச்சு. முருங்கைக்காயும் நல்லா வெடிச்சிடுச்சு. உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு குழம்பு சுண்டி வெந்தா போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் பாருங்க, பனம் வெல்லம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதிலே போட்டுக்கலாம். நீங்கள் இது இஷ்டப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இந்த ஸ்வீட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதாவது இதில் புளிப்பு காரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இழுத்துட்டு இந்த இனிப்பு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் பனம் வெல்லம் தான் போடணும்னு கிடையாது. சாதாரணமாக வெல்லம் என்ன வச்சுருக்கீங்களோ அது போட்டுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. பாருங்க, வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ இதுலேயே அரை டீஸ்பூன் மிளகு பொடியும் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சம் நல்லா காரசாரமா வேணும்னு நினைச்சாலும் நீங்க இந்த மாதிரி போட்டு சாப்பிடலாம். இல்ல தொண்டை கொஞ்சம் இதமா வேணும், அதாவது கோல்டு பிடிச்சிருக்கிற டைம்ல நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கும்ல, அந்த டைம்ல இதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ இதையும் அப்படியே லேசா கிளறி கொடுங்க. ஆஹா, பார்க்கவே சூப்பரா இருக்கு. உம் இன்னைக்கு ஒரு புடி தாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை இப்படியே விட முடியுமா? இன்னும் சுவை கூட்டணுமாச்சே. அதுக்காக மேல அப்படியே நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் விடுங்க. அப்படியே அந்த நல்லெண்ணெயோடைய வாசனையோட ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ நல்லா பச்சை பசேர்னு இருக்கிற கருவேப்பிலையை அப்படியே மேலே தூவி விடுங்க. இப்போ அப்படியே லேசா கிளறி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம பூண்டு முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம்.
Poondu murungakkai kulambu சும்மா ஜம்முன்னு ஜோரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேன். இந்த குழம்புக்கு மெயினாக நான் டிப்ஸ் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, புளி கம்மியாக விடுங்க. அதை விட மெயினான ஒரு பொருள் குழம்பு மிளகா பொடி. ஸோ இந்த புளி ஊற்றின குழம்புக்கு குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. குழம்பு மிளகா பொடி போடும் போதும் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி சாப்பிட பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி வச்சு கொடுத்தா நல்ல நாக்குக்கு ருசியா அப்படியே கார சாரமா அப்படியே தொண்டைக்கு இதமா அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நீங்க எடுக்கிற murungakkai நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தா இன்னும் சுவையா இருக்கும். பழைய முருங்கைக்காயா இருந்தா கொஞ்சம் அப்படியே லைட்டான ஒரு கசப்பு வர மாதிரி இருக்கும். இதுல மெயினான இன்னொரு பொருள் பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ கண்டிப்பா உருளைக்கிழங்கு ஒண்ணு போட்டு வைங்க. இந்த முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேரும் போது ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி பூண்டும் நிறைய போடுங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா இருக்கும். வேற என்னங்க சொல்றது, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோ அருமையா வரும் இந்த குழம்பு. மெயினா பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த குழம்ப நீங்க ஏழு நாள் வச்சு கூட சாப்பிடலாம், அவ்வளோ ருசியா இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சூடு பண்ணணும். ஸோ அப்ப நீங்க ஏழு நாள் வச்சு சாப்பிடலாம். இந்த குழம்பை இன்னைக்கே வச்சு இன்னைக்கே சாப்பிட்றதை விட அடுத்த நாள் அதுக்கும் அடுத்த நாள் அப்படி சாப்பிட்டு பாருங்க, இன்னும் சுவை கூடும். இப்ப எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். உம் நல்லா உருளைக்கிழங்கு அப்படியே பெருசு பெருசா போட்டிருக்கோம். அப்படியே எடுத்து சாப்பிட சொல்லி தரணுமா என்ன? உம் இப்போ ஃபர்ஸ்ட் இந்த சாதமும் இந்த கிரேவியும் வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். இந்த குழம்புலாம் அப்படியே பெரட்டினாப்புல சாப்பிடணும். சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, சூப்பரா இருக்கு. நம்ம கொஞ்சம் லைட்டா வெல்லம் போட்டோம் பாருங்க, அதுவும் சுவை தூக்கி கொடுக்குது. ஆஹா, சொல்ல வார்த்தையே இல்லை, சான்ஸே இல்லைங்க, அப்படி இருக்கு. சும்மா அள்ளுதுன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் காரக்குழம்பு வத்த குழம்பு பிடிக்குமோ ப்ளீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ பூண்டு அப்படியே ஒரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உருளைக்கிழங்கு ரொம்ப பெருசாக இருக்குது, ஸோ நான் பாதியாக எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஆனால் காரம் கம்மியாக போட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இதில் கருவாடு கூட போட்டு வைங்க, இதே ஸ்டைல்லேயே அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு murungakkai எடுத்து சாப்பிட்டு பார்த்துருவோம். உம் சூப்பராக இருக்குங்க. murungakkai நல்லா பதமாக வந்திருக்கு. இது எங்கள் தோட்டத்துல இருந்தே எடுத்ததா, செம்ம டேஸ்ட்டுங்க. ம் ஆஹா, இந்த முருங்கைக்காயை மென்று சாப்பிட சாப்பிட ருசி வந்துகிட்டே இருக்கா. ஒரு சிலர் murungakkai எப்படி சாப்பிடுவாங்க நான் பார்த்துருக்கேன் ஸ்டைலாக. பாருங்க, இப்படி எடுத்துட்டு அப்படியே உள்ள இருக்கிறத எடுத்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு அவ்வளோதான். இது அப்படியே வச்சுடுவாங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா சத்தே இதில் தான் இருக்குது, டேஸ்ட்டும் இதில் தான் இருக்குது. இந்த முருங்கைக்காயை அப்படியே நல்லா மெல்லுங்க, அந்த சக்கையை மட்டும்தான் வெளியே போடணும். அப்போ இருக்கு பாருங்க டேஸ்ட்டு, அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ம் ஆஹா அருமைங்க, சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே அந்த காரம் தெரியாது, புளிப்பு தெரியாது, இந்த ஸ்வீட் வந்து அதை அடைக்கணும். ஸோ அது ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாத்த விட இந்த குழம்போட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க. ஸோ அங்கதான் இருக்குது விஷயமே. கண்டிப்பாக இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னொரு மெயினான விஷயம், இப்போ முருங்கைக்காய் சீசன் வந்துருச்சு, என்னடாப்பா செய்யறது அப்படின்னு கண்டிப்பாக முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்சது. நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்களா, இதே மாதிரியே குழம்பு செஞ்சு கொடுங்க. உங்கள் ரூம்மேட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா, அதாவது நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.